வணக்கம் நண்பர்களே, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆடி வெள்ளி தேதிகள் எப்போது வரவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். ஆடி வெள்ளி தமிழ் மாதத்தின் புனிதமான வெள்ளியாக கருதப்படுகிறது. இந்த ஆடி வெள்ளிக்கிழமை என்பது பெண்களுக்கு மிகவும் உகந்த நாளாகும். இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில் அம்மனை வணங்கி ஏராளமான வரங்களை பெண்கள் பெறுவார்கள். அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முதல் ஆடி வெள்ளி ஜூலை பதினெட்டு அன்று வரவிருக்கின்றது. அதன்பின் இரண்டாம் ஆடி வெள்ளி ஜூலை இருபத்தைந்து அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. மூன்றாம் ஆடி வெள்ளி ஆகஸ்ட் ஒன்று அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. நான்காம் ஆடி வெள்ளி ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. ஐந்தாம் ஆடி வெள்ளி ஆகஸ்ட் பதினைந்து அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த ஆடி வெள்ளி நன்னாளில் பெண்கள் விரதமிருந்து அம்பாளை வழிபட்டால் அவர்களுக்கு கிடைக்க இருக்கும் பலன்கள் என்னென்ன என்பதை பற்றி இப்பொழுது தெளிவாக அறிந்து கொள்வோம் வாருங்கள். ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு வீட்டில் நேர்மறை சக்திகளையும் சிந்தனைகளையும் ஏற்படுத்தும். அம்மனின் அருளால் ஒருவர் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் சிக்கல்களை நீங்கள் எளிதில் சமாளிக்க முடியும். உறவுகளில் உள்ள சிக்கல்களை தீர்க்க ஆடி வெள்ளி வழிபாடு உதவுகிறது. திருமணம் மற்றும் குழந்தை பேறு ஏற்பட ஆடி வெள்ளி விரதம் உதவுகிறது. ஆடி வெள்ளி வழிபாடு அனைத்து முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றியை தர உதவுகிறது. இந்த வீடியோ பதிவு பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆடி வெள்ளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரிடமும் அன்பான வேண்டுகோள்களையும் தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.